ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் குறைவாக சாப்பிடுவது மற்றும் மெதுவாக சாப்பிடுவது என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நாம் எப்போது சாப்பிடுகிறோம், என்ன சாப்பிடுகிறோம், எவ்வளவு சாப்பிடுகிறோம் என்பதில் கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவம் நம் அனைவருக்கும் தெரியும். ஆயினும் கூட நாம் அடிக்கடி ஃபோனில் ஸ்க்ரோலிங் செய்யும் போதும், மடிக்கணினியில் வேலை செய்யும் போதும் அல்லது தொலைக்காட்சியை பார்க்கும் போதும் உண்மையான பசி இல்லாவிட்டாலும் கூட உணவை நம் வாயில் திணிக்கிறோம். நம் உடலின் செயல்முறை நமது உணவு பழக்கத்தை வழிநடத்துகிறது. ஆனால் கவனச்சிதறலுடன் உணவு உண்பதால் அந்த சமிக்ஞைகளை புறக்கணித்து விடுகிறோம். மேலும் நாம் அதிகமாக சாப்பிடுகிறோம். உணவை சரியாக சாப்பிடுவது மேலும் ஆனந்தத்துடன் சாப்பிடுவதன் முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இருப்பினும் உணவு நேரம் உங்களுக்கு எவ்வளவு புனிதமானதாக இருக்கிறது? உங்கள் அட்டவணை உங்களை முழு மனதுடன் சாப்பிட அனுமதிக்கிறதா? நீங்கள் அதிகமாக சாப்பிடுவது, மனமில்லாமல் சாப்பிடுவது அல்லது அதிகமாக சாப்பிடுவது போன்றவற்றை செய்கிறீர்களா? உணவு நேரம் ஒரு புனிதமான சடங்காக இருக்க வேண்டும். ஆனால் இன்று நம்மில் பெரும்பாலோர் மனமில்லாமல் மற்றும் கவனச்சிதறல்களுக்கு நடுவில் சாப்பிடுகிறோம். இது நமது உண்ணும் அனுபவம், எண்ணங்கள் அல்லது உணர்வுகள் பற்றிய விழிப்புணர்வை நீக்குகிறது. அத்துடன் இது அதிகமாக சாப்பிடுவதற்கும் வழிவகுக்கிறது. இப்படி உண்ணும் உணவு நமக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிப்பதைக் காட்டிலும் நமக்கு தீங்கை விளைவிக்கும். உணவு உண்பது என்பது அடிக்ஷன், அழுத்தங்கள், ஆசை அல்லது உணர்ச்சி தேவைகளை கடந்து இருக்க வேண்டும். எப்போது சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்பதற்கான நமது உடலின் சமிக்ஞைகளை கவனித்து முழு மனதுடன் சாப்பிடுவதை பயிற்சி செய்வோம். ஒரு முறை நமது வயிற்று பசி மற்றும் வயிறு நிறைந்திருப்பதின் சமிக்ஞைகளில் நாம் கவனம் செலுத்தினால் அதிகமாக உண்பதை தவிர்ப்பது எளிது. உங்கள் சொந்த ஆரோக்கியமான உணவு முறைகளை உருவாக்கி அவற்றை எப்போதும் கடைபிடிக்கவும். தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், நான் ஒவ்வொரு கவலத்திலும் கவனம் செலுத்துகிறேன். நான் ஆரோக்கியமான மற்றும் சீரான உணவை உண்கிறேன். நான் அதிகமாக சாப்பிடுவதில்லை. பட்டினி கிடக்கவோ அல்லது அடைக்கப்படவோ கூடாது. சரியான அளவில் சாப்பிட வேண்டும். உங்கள் உடலை கவனிக்கும்போது அதற்கு எவ்வளவு உணவு தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதில் இது ஒரு பெரிய படியாகும். தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், உண்மையான பசியை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் நான் உணவை உண்பதில்லை. நான் என் உடலை கேட்கிறேன். நான் பசியாக இருக்கும்போது சாப்பிடுகிறேன். நான் வயிறு நிரம்பியவுடன் அந்த கணமே உண்பதை நிறுத்துகிறேன். ஓம் சாந்தி.